மகிழ மரம். இந்த மகிழ மரம் ஒரு பழமையான மரம். இந்த மரம் மஞ்சக்கொல்லை பழைய பள்ளிவாசல் வளாகத்தில் வளர்ந்து நிமிர்ந்து கம்பீரமாக நிற்கிறது. இந்த மகிழ மரம். இந்த மகிழ மரத்துடைய அனைத்து பாகங்களும் மருத்துவ குணம் நிறைந்ததாக இருக்கிறது. இதுடைய பட்டை, வேர், இலை, பூ, காய், விதை என அனைத்தும் மருத்துவ குணம் நிறைந்தது. இது பல் உறுதிக்காக பல்பொடியாகவும், முடி வளர்ச்சிக்காக எண்ணெயாகவும் இலை பூக்களை கொண்டு தயார் செய்கிறார்கள். இது ஒரு அற்புதமான மரம். இது குளத்தின் அருகே இருப்பதால் செழிப்பாகவும் பசுமையாகவும் ஒரு கம்பீரமாகவும் முதிர்ந்த மரமாக வளர்ந்து நிற்கிறது இந்த மகிழ மரம். இது போன்ற ஒரு காட்சியை வேறு எங்கும் நீங்கள் காண முடியாது. மகிழ மரத்தின் இலை, மகிழம்பூ, மகிழங்காய், மகிழம் பழம், இதோடைய விதைகள். இந்த மகிழம் பழத்தை பார்த்தோம்னா மாம்பழம் போலவே காட்சியளிக்கும். சிறிய இலந்த பழம் போல் இருக்கும். மஞ்சள் மஞ்சேன்னு உடைச்சோம்னா மாவு மாவாக இருக்கும். இதை சாப்பிட்டோம்னா இனிப்பு கலந்த துவர்ப்பு சுவையுடன் ரொம்ப நல்லாவே இருக்கும். இது சிறப்பான மரங்களில் இதுவும் ஒன்று.